இப்போ நாம் முட்டைகோஸ் பொரியல் செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். இது ரொம்ப சுவையாக டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இதை சாப்பாட்டுக்கே போட்டுக்கணுங்கிறது இல்லை, ஸ்நாக்ஸாக போட்டு கொடுத்தாவே பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. பெரியவங்களும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இதை எப்படி செய்யறதுங்கிறத பார்ப்போம். முதல்ல ஒரு முட்டைகோஸ் எடுத்துக்குவோம். நான் சின்னதாக இருக்கிறனால 3 கேரட் எடுத்திருக்கேன். 2 ஆனியன், 3 பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, பச்சை பட்டாணி கொஞ்சம் எடுத்திருக்கேன். இதை நைட்டே ஊற போட்டு வச்சிடணும். ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா ஊறி இருக்கும். இதை ஒரு குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றி 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். முட்டைக்கோஸை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். நம்மளால் எவ்வளோ சின்னதாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ சின்னதாக கட் பண்ணிக்கலாம். கேரட்டை துருவுறதில் எடுத்து நல்லா துருவி எடுத்துக்கலாம். துருவி போட்டோம்னா அது நீள நீளமாக பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ஆனியனையும் நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்குவோம். பச்சை மிளகாயை கீரையை எடுத்து வச்சுக்குவோம். முட்டைக்கோஸை தண்ணியில் போட்டு நல்லா அலாசிட்டு தண்ணியை நல்லா வடித்து எடுத்து பாத்திரத்தில் வச்சுக்குவோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு வானலையை அடுப்பில் வச்சுக்கலாம். முதல்ல ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்குவோம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிச்சதும் கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் செவக்கிட்டேன்னு ஆனியனையும் பச்சை மிளகாயும் போட்டுக்குவோம். கரண்டி வச்சு கொஞ்ச நேரம் கிளறி விடுவோம். இப்போ முட்டைக்கோஸை தண்ணி வடித்து வச்சுருக்கிறத அப்படியே எடுத்து போட்டு கிளறி விடுவோம். பச்சை பட்டாணியும் அதில் போட்டுக்குவோம். நல்லா கிளறி விடுவோம். எல்லாமே கலந்து வர்ற மாதிரி கிளறி விட்டுக்குவோம். இப்போ உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம்.
கொஞ்ச நேரம் மூடி வச்சிரும். ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி இருக்கட்டும். வெந்ததுக்கப்புறம் எடுத்துட்டு கேரட்டை தூவி விடுவோம். நல்லா மேலாக்கில் தூவி விட்டுடலாம். தேங்காயும் அதே மாதிரி தூவி விட்டுடலாம். இப்போ அதை லேசாக கலந்து விடுவோம். இது 5 நிமிஷத்தில் வெந்துடும். இந்த மாதிரி முட்டைகோஸ் பொரியல் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க, சீக்கிரமாக காலி ஆகிடும்.